அது உதிரி பூ தான். ஒன்று.
ஒன்று அது வந்துடும்.
ரோஸ் பூ இருக்கு. ரோசா பூ.
ரோஸ்.
இன்றைக்கி வந்து நம்ம பௌர்ணமியை முன்னிட்டு அறுசுவை அன்னதானம். ஆனால் அதுக்கு முக்கிய காரணம் நிறைய விசேஷங்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கி சமையல்கார அண்ணன் வெள்ளனவே வந்துட்டார் 4 மணிக்கெல்லாம்.
நான் வந்து கொஞ்சம் தள்ளி.
ஆனால் இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல் செய்ய வந்திருக்கீங்க?
தக்காளி சோறு, லெமன் சோறு, புளிச்சோறு, தயிர் சோறு, புளிக்காய், கேசரி,
ஆ. ம். ம். ம்.
தேங்காய் சோறு.
பொங்கல், தேங்காய் சோறு.
ஓஹோ, ஏகப்பட்ட வெரைட்டியாக இருக்கே. அதுக்கடுத்து சாம்பார் சோறு வேறையா?
சாம்பார்.
Sambar, white rice.
White rice.
சரி, சந்தோஷம். சிறப்பாக பண்ணுங்கள். எல்லா மக்களும் வயிறார நல்லா சாப்பிடட்டும்.
சரி.
அடுத்து நம்ம மண்டல பூஜைக்கு இன்னும் சிறப்பாக பண்ணுவோம்.
சரி.
நல்ல ஒரு பிரியாணியை சம்முன்னு போட்டு மக்களெல்லாம் சிறப்பாக சாப்பிட சொல்லுவோம்.
ம்.
இன்றைக்கி நம்ம நாகம்மா கோயிலில் வளைகாப்பு நிகழ்ச்சி நடக்குது. ஒரு இல்லாத வீட்டு பிள்ளைகளுக்கு அம்மா வந்து வளைகாப்பு நம்ம கோயிலே அம்மா வந்து வரம் கொடுத்து அவங்களுக்கு குழந்த பாக்கியத்தையும் கொடுத்து இன்றைக்கி வளைகாப்பையும் நடத்தி வைக்கிறாங்க. அது அவ்வளோ பெரிய அதிசயங்கள் நம்ம நாகபுரத்தில் அம்மா அருளால், நம்ம நாகசக்தி அம்மா அருளால் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வளைகாப்புக்கு எவ்வளவோ என்னெல்லாம் சேகரிக்கணுமோ அத்தனையும் மேன்மையாக அம்மா சேகரித்து இன்றைக்கி வந்து அந்த வளைகாப்பு விருந்தை அம்மா நம்ம நாகபுரத்தில் நடத்துகிறாங்க. அதுக்கான உணவு தயாரிக்கும் முறை முதல்ல இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு பௌர்ணமி மிக சிறந்த நாள். அந்த நாளில் இன்றைக்கி நம்ம நாகபுரத்தில் ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சி நடக்குது.